திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. முதல் திருமுறையில் ஒரு ஏழு பதிகங்கள் திருஞான சம்பந்த பெருமான் வந்து மேகராக குறிஞ்சியில் வந்து பாடிட்டுருக்காங்க. அந்த ஏழு பதிகங்களும் வந்து மழை வேட்டல் பதிகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ண போகிறோம் மே ஃபோர்த்துலேருந்து டுவெண்ட்டி ஃபோர்த் வரைக்கும். அந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் ஒரு சொற்றொடர் அப்படின்ற மாதிரி இந்த ஏழு பதிகங்களிலிருந்து ஒரு ஒவ்வொரு சொற்றொடராக எடுத்து பார்ப்போம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடர் எப்படி என்னென்னா, நூற்றி இருபத்த ஒன்பதாவது பதிகமான திருக்கழுமலம் பதிகமான சேய் உயரும் தின்கொடியான் அப்படின்ற பதிகம். அந்த பதிகத்தில் முதல் பாடலில் இரண்டாவது வரும் அடியில் நாவியலும் மங்கையோடு நான்முகன் தான் வழிபட்ட நலங்கொள் கோயில். இப்போ நாவியலும் மங்கையோடு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலில் கலைமகளாகிய சரஸ்வதி தேவி இறைவனை வழிபட்டதாக சொல்லப்படுகின்றது. தனக்கு அளிக்கப்பட்ட கடமையான அந்த படைத்தல் தொழிலை வந்து பிரம்மா சரிவர செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த நோக்கத்துடன் இறைவனை சென்று வழிபட்டதால் இந்த தலம் வந்து பிரமபுரம், அதாவது சீர்காழியோட பன்னெண்டு பெயர்களில் பிரமபுரம்ன்றது ஒரு பெயர். ஸோ பிரமன் இங்கே வழிபட்டதனால் அது பிரமபுரம் என்றும் சீர்காழி தலத்துக்கான ஒரு பெயர். அவர் வந்து இங்கே வந்து தன்னுடைய படைத்தல் தொழிலை சரிவர செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து பா வந்து இறைவனை வணங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த சமயத்தில் சரஸ்வதி தேவியும் பிரமனுடன் சேர்ந்து இறைவனை வழிபட்டிருக்க வேண்டும் என்பது தான் இந்த குறிப்பு வந்து நமக்கு தெரியுது. நாவியலும் மங்கையோடு அப்படின்றது என்ன உணர்த்துகிறதுனா, பிரமன் தனது நாவில் சரஸ்வதி தேவி எப்போதும் பொருந்தி இருப்பவளாக கருதப்படுவதால் பிரமன் பெருமானை வணங்கும் போது சரஸ்வதி தேவியும் உடனிருந்து வழிபட்டதாகத்தானே பொருள் கொள்ள வேண்டும். இந்த காரணம் பற்றியே நாவியலும் மங்கை என்று சரஸ்வதி தேவியை திருஞான சம்பந்தர் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். சிவபெருமானை வழிபடுவதால் கலைமகளின் அருள் கிடைக்கும் என்று இன்னொரு பதிகத்தில் கூட சொல்லியிருக்காரு. சிவபுரம் பதிகம். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஒன்றாம் திருமுறையிலே இருபத்தி ஓராவது பதிகம், அதில் அதுலேயும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திருவீழிமிழலை பதிகம், அதுவும் ஒன்றாம் திரு திருமுறையில் நூற்றி இருபத்தி நாலில் வீழிமிழலை தலத்தினை வந்து நம்ம அங்கே இருக்கும் பெருமானை நினைக்கும் அடியார்கள் கலைமகளின் அருளுடன் சிறந்த கல்வி செல்வம் பெற்று விளங்குவார்கள் அப்படின்ற ஒரு குறிப்பும் திருஞான சம்பந்த பெருமான் சொல்லியிருக்கார். அப்போது சிவபெருமானின் திருவடிகளே நமக்கு சரண் என்று தனது நாவில் அமர்ந்துள்ள சரஸ்வதி தேவியுடன் பிரம்மதேவன் பெருமானை சிறந்த அன்புடன் வழிபட்ட கோயில் கழுமலம் என்று அழைக்கப்படும் சீர்காழி தலத்தில் உள்ள திருக்கோயிலாகும் அப்படிங்கிறது தான் இந்த நாவியலும் மங்கையோடு நான்முகன் வந்து தொழுகின்ற கோயில் அப்படின்றது. நாமும் பெருமானுடைய அருளால் கலைமகளின் கல்வி செல்வம் பெற்று விளங்குவோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.